சேது பயங்கர கோவமா வீட்டுக்கு வராரு. எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த குடிகாரன் என் அப்பாவை பற்றி பேசியிருப்பான், அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக வந்து ரூமில் இருக்காரு. என்னங்க சாப்பிட வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. நீ போ, நான் அப்புறம் வரேன் போ அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க நீங்கள் சாப்பிட வாங்க. நீ போ தமிழ், நான் வரேன், இப்போ என்னை எதுவும் கேட்காத போ அப்படின்றாரு. இல்லைங்க நீங்கள் என்ன தான் கோவமாக இருந்தாலும் சாப்பிட்ணும்ல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. அதை கேட்டவுடனே பயங்கரமாக கோவம் வருது. நான் தான் போன்னு சொல்கிறேன்ல, போ இங்கேருந்து, இப்போ எனக்கு சாப்பாடு ரொம்ப முக்கியமா, உன்கிட்ட ஒரு வாட்டி சொன்னால் தெரியாதா, போ இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக திட்டுறாரு சேது. அப்படியே ஓடி வராங்க தமிழ். ஓடி வந்து அவங்க அம்மா மேலே சாஞ்சிட்டு அப்படியே அழறாங்க. அம்மா என்னை அவர் ரொம்ப திட்டிட்டாருமா அப்படின்னு சொல்லிட்டு. நான்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன், மாப்பிள்ளைக்கு ரொம்ப கோவம் வந்திருக்கு, அதான் உரிமையோட உன் மேலே காமிச்சிருக்காரு சரியா, அந்த குடிகாரன் பேசிட்டான்ல தப்பா, அதனால தான், வேற எந்த காரணமும் இல்லை சரியா, நீ அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க தங்கச்சி வராங்க. வந்தவொடனே சொல்கிறாங்க, அக்கா மாமா தான் முன்னாடியே சொன்னார்ல கோவப்படாமல் இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு, அப்பயே நீ வந்திருக்கலாம்ல, எதுக்கு நீ அங்கேயே இருந்து தேவையில்லாமல் திட்டு வாங்கிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி கேட்குறாங்க. சரி விடுடி, நீ வேற தேவையில்லாத ஏதாவது பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பாட்டியும் சொல்கிறாங்க, சரி விடு, மாப்பிள்ளை தானே ஏதோ தெரியாமல் கோவப்பட்டாரு விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே சேது யோசிக்கிறாரு, ஐயோ தமிழை திட்டிட்டோமே, எல்லா வீட்டுக்கார் மாதிரியும் நம்ம திட்டக்கூடாது, பாசமாக பார்த்துக்கணும், அன்பாக இருக்கணும்னு நினச்சுமே, என்ன இவ்வளோ கோவம் வந்துருச்சு நமக்கு, நம்ம இப்படி திட்டிட்டோமே, பாவம் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எழுந்து வராரு. ரூம்லேருந்து வெளியே வராரு. சாரி தமிழ், நான் தெரியாமல் திட்டிட்டேன், ஏதோ ரொம்ப கோவத்தில் இருந்தேன், எது எதுவாக இருந்தாலும் நான் ஏற்றுப்பேன், ஆனால் எங்கள் அப்பாவை பற்றி ஒரு வார்த்தை சொன்னால் கூட என்னால் தாங்க முடியாது தமிழ் அப்படின்னு சொல்கிறாரு சேது. ஆ சரி பரவாயில்லைங்க, அதுக்காக நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. இப்போ என்னடி பிரச்சனை, அதான் ஒரு சாரி கேட்டுத்தரல, அப்புறம் எதுக்கு அழற, அதுக்கு தாம்மா நான் அழறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. நீ என்னத்துக்கு அழற, எதுக்கு பண்ணுறன்னு ஒன்றுமே புரியல, சரி வா மாப்பிள்ளைக்கு சாப்பாடு எடுத்து வைக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அவரும் சாப்பிட்றாரு. சாப்பிட்டு முடிச்சோடனே சாரி தமிழ் தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. பரவாயில்ல விடுங்க, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, உங்களுக்கு உங்கள் அப்பாவை பற்றி சொன்னே கோபம் அதிகமாக வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி அடுத்த நாள் மீன் வாங்கிட்டு வராரு. தமிழோட அப்பா மீன் வாங்கிட்டு வந்தவொடனே இந்த மீனை கண்டிப்பாக நான் தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. என்னடா என்னடா சொல்கிற, நீ வந்து மீன் குழம்பு வைக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. ஆமாம் அப்பத்தா, நான் தான் செய்ய போகிறேன், நீ மட்டும் தமிழ் அங்கே வரும்போது வாய்க்கு ருசியாக சமைச்சு போடுன்னு சொல்லிட்டு எவ்வளோ தொல்லை பண்ண, இப்போ நான் இவங்க வீட்டு மாப்பிள்ளை, நானும் வாய்க்கு ருசியாக சமைச்சு போட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உனக்கெல்லாம் தெரியுமா, செய்ய தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ சாப்பிட்டு பாரு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் சொல்லு, நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் மாப்பிள்ளை நீங்கள் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க, நான் பண்ணுறேன், நீங்கள் இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அம்மா சொல்கிறாங்க. இல்லை அத்தை, இந்த ஒரு வாட்டி எனக்கு சான்ஸ் கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக நான் நல்லா பண்ணுவேன், உங்களால் சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்ருக்காங்க. அழகாக மீன் குழம்பு வைக்கிறாரு, மீனெல்லாம் வறுத்து எடுக்கிறாரு, எல்லாமே ரெடி பண்ணிட்டாரு. ரெடி பண்ணிவிட்டு கொண்டு வந்து வைக்கிறாரு. வாங்க எல்லாரும் வந்து சாப்பிடுங்க, நான் இன்னைக்கு சமைச்சிருக்கேன், சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சேது சொல்கிறாரு. எல்லாருமே சாப்பிட்றாங்க. மீன் குழம்பு ஊற்றி மீன் வறுவல் வச்சு. அப்பா டேஸ்ட்டாக இருக்குது, என்ன இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அம்மா சொல்கிறாங்க. பாட்டியும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், இவ்வளோ கைப்பக்குவம் உங்களுக்கு எப்படி வந்தது? ரொம்ப நல்லா இருக்கே மீன் குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அம்மா சொல்கிறாங்க. ஆமாம் சேது, உண்மையாகவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. தமிழ் தங்கச்சி எல்லாருமே சொல்கிறாங்க, சூப்பராக இருக்குது மீன் குழம்பு நல்லா இருக்குது, மீன் வறுவல் எல்லாமே சூப்பராக இருக்குது. என்ன மாப்பிள்ளை இவ்வளோ சூப்பராக டேலண்ட்டாக சமைக்கிறீங்க, சூப்பராக இருக்குது குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. அப்படியே தமிழ் சேதுவை பார்க்குறாங்க, சேதுவும் தமிழை பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே பார்த்துக்கிட்டு பயங்கரமாக.